அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். O P S மற்றும் T T V தினகரனால் அதிமுக தோல்வி அடைய உள்ள ஐந்து தொகுதிகள். ஏற்கனவே ஐந்து தொகுதிகளை பார்த்தோம். இந்த முறை ஐந்து தொகுதிகளை காணலாம். தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளில் அமைந்துள்ள தொகுதிகள் இவை: திருவாடானை, காரைக்குடி, சாத்தூர், ஆண்டிப்பட்டி மற்றும் மன்னார்குடி என்ற ஐந்து தொகுதிகள். இதில் மன்னார்குடி தொகுதி மட்டும் டெல்டா பகுதியில் வருகிறது. மற்ற நான்கு தொகுதிகள் தென் தமிழகத்தில் அமைந்துள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணி அதிமுகவை வீழ்த்தி வெற்றி பெற்ற வாக்கு விவரம், அதே தொகுதியில் அமமுக பெற்ற வாக்கு விவரங்களை நாம் காணலாம். அதாவது திமுக கூட்டணி பதிமூன்றாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக கூட்டணியை வீழ்த்தி இருந்தது. அந்த தொகுதியில் அமமுக பெற்ற வாக்குகள் முப்பத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறு, அதாவது பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நான்கு வாக்குகளை அதிகமாக பெற்றிருந்தது அமமுக. காரைக்குடி தொகுதியில் திமுக கூட்டணி இருபத்தோராயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக கூட்டணியை வீழ்த்தியிருந்தார்கள். இதே தொகுதியில் அமமுக வேட்பாளர் பெற்ற வாக்கு நாற்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்கு, அதாவது அதிமுக இங்கு தோல்வி அடைந்தது இருபத்தோராயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில், அமமுக இங்கு பெற்றது நாற்பத்தி நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில், அதாவது இருபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகள் அதிகமாக பெற்றிருந்தார்கள். சாத்தூர் தொகுதி இங்கு அதிமுக தோல்வி அடைந்தது பதினோராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் திமுகவிடம். ஆனால் அமமுக இங்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வாக்குகளை பெற்றிருந்தது. அதாவது அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு தேவையான வாக்குகளை விட இருபத்தோராயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகளை அதிகமாக பெற்றிருந்தார்கள். ஆண்டிப்பட்டி தொகுதி இங்கு திமுக கூட்டணி எட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக கூட்டணியை வீழ்த்தியிருந்தது. இதே தொகுதியில் அமமுக பதினோராயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த வித்தியாசம் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு. மன்னார்குடி தொகுதி இங்கு திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை வீழ்த்திய வாக்கு வித்தியாசம் முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூன்று. ஆனால் அமமுக இங்கு நாற்பதாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஓரு வாக்குகளை பெற்றிருந்தது. அதாவது மூவாயிரத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளை அதிகமாக பெற்றிருந்தது. இந்த தேர்தலில் அமமுக அதிமுக கூட்டணியோடு இருந்திருந்தால் இந்த ஐந்து தொகுதிகளில் கண்டிப்பாக அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும், திமுக கூட்டணி தோல்வி அடைந்திருக்கும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகள் விவரம், அதில் அமமுக ஏற்படுத்திய தாக்கத்தை நாம் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திருவாடானை தொகுதியில் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை விட எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருந்தது. ஆனால் அமமுக பாஜக கூட்டணியில் இருந்தது. இவர்கள் அறுபத்தோராயிரத்தி எழுநூத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இங்கு அமமுகவோடு கூட்டணி அமைத்திருந்தாலும் வெற்றி பெற்றிருக்க வாய்ப்பில்லை. காரைக்குடி தொகுதியில் திமுக கூட்டணி நாற்பத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக கூட்டணியை வீழ்த்தியிருக்கிறார்கள். ஆனால் இங்கு NDA கூட்டணி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி மூன்று வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளார்கள். இங்கும் NDA கூட்டணியோடு அதிமுக கூட்டணி அமைத்திருந்தாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை.
சாத்தூர் தொகுதி, இங்கு திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருக்கிறது. ஆனால் NDA கூட்டணி இந்த தொகுதியில் இருபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூன்று வாக்குகளை அதிகமாக பெற்றுள்ளது. அதாவது வாக்கு வித்தியாசம் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ஒருவேளை NDA கூட்டணியில் அதிமுக இருந்திருந்தால் இந்த தொகுதியில் அதாவது பதினெட்டாயிரம் வாக்குகளை அதிகமாக பெற்றிருக்கலாம். மேலும் ஆண்டிப்பட்டி சட்டப்பேரவை தொகுதி, இங்கு அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி ஐம்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருந்தது. NDA கூட்டணி ஐம்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி பதினேழு வாக்குகளைத்தான் பெற்றிருந்தது. இதேபோன்று மன்னார்குடி தொகுதியில் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணியை விட ஐம்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்றிருந்தது. NDA கூட்டணி இருபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தது. சட்டப்பேரவை தேர்தலில் ஐந்து தொகுதிகளிலும் அமமுகவோடு அதிமுக கூட்டணி அமைத்திருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம் என்று பார்த்தோம். ஆனால் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் சாத்தூர் தொகுதியை தவிர மற்ற நான்கு தொகுதிகளில் அதிமுக என்டிஏவோடு கூட்டணி அமைத்திருந்தாலும் வெற்றி பெற்றிருக்க வாய்ப்பில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே ஐந்து தொகுதிகளில் அமமுக அதிமுகவிற்கு ஏற்படுத்திய தாக்கத்தை பார்த்தோம். தற்பொழுது ஐந்து தொகுதிகளை பார்த்துள்ளோம். ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த பத்து தொகுதிகளில் அமமுகவோடு அதிமுக கூட்டணி அமைத்திருந்தால் வெற்றி பெற்றிருக்க முடியும். இது திமுகவிற்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும். நன்றி.